காலையிலேயே எழுந்து ஸ்கூலுக்கு லஞ்ச் ஒர்க்லாம் முடிச்சிடுறோங்க. ஆனால் இந்த breakfast மட்டும் என்ன செய்கிறதுன்னு யோசிச்சே வேனுக்கு டைம் ஆகிடுது. பசங்க சாப்பிடாமையே கிளம்பி போயிடுறாங்க. அதுவும் இப்போத்து பசங்க breakfast அப்படிங்கிறதையே ஸ்கிப் பண்ணிடுறாங்க. அது உடலுக்கு நல்லது கிடையாதுங்க. எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் 5 மினிட்ஸில் breakfast ரெடி ஆகிடுங்க. குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி ரொம்ப ஆரோக்கியமான ரெசிபி தாங்க இது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் ரோல்டு ஓட்ஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் சாதா ஓட்ஸ் இருந்தால் கூட எடுத்துக்கோங்க. அத்திப்பழம், பேரிச்சப்பழம், உலர் திராட்சை and pumpkin seeds and walnut எடுத்திருக்கேன். பாதாம் அதையும் எடுத்துக்கங்க. என்கிட்ட சன்ஃப்ளவர் சீட்ஸ் இல்லை, இருந்தால் அதையும் நீங்கள் எடுத்துக்கங்க. பிஸ்தா அதை ஆட் பண்ணுறதா இருந்தால் கூட நீங்கள் ஆட் பண்ணிங்க. இப்போ ஒரு நான்ஸ்டிக் கடாயில் அந்த ஓட்ஸு சேர்த்துக்கலாம். நான் 200 கிராம் ஓட்ஸ் எடுத்துருக்கேங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ எடுத்துக்கோங்க. நான் இந்த அத்திப்பழத்தெல்லாம் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பேரிச்சம்பழத்தையும் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கிட்டேன். அதையும் சேர்த்துடலாம். வால்நட் நான் முழுசாக போட்டுட்டேன். நீங்கள் வேணும்னா கட் பண்ணிக்கோங்க. உலர் திராட்சை நான் எல்லாத்தையும் கழுவி காய வச்சு எடுத்து வச்சதுங்க. அதோட பூசணி விதை அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பாதாம் அதையும் சேர்த்துக்கோங்க. பாதாமையும் நீங்கள் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். 15லேருந்து 20 நிமிடம் வரைக்கும் நல்லா அதை வறுத்துட்டு இருங்க. அது கோல்டன் ப்ரௌன் ஆகணுன்ற அந்த போல் அவசியம்லாம் கிடையாது. நீங்கள் பார்த்தாலே தெரியும் எல்லா இன்க்ரீடியன்ஸும் உதிரி உதிரியாக ஆகிடும். 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் வந்து அதை ஆற வச்சிடுங்க. ஆற வச்சுட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். எப்போ தேவையோ அப்போ எடுத்து நீங்கள் கொஞ்சமாக பால் விட்டு தேன் விட்டு கொடுத்துடலாம். dryfruits நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் கேன்சர் செல்ஸ் வளர்றதையும் தடுக்குதுங்க. இதில் பாதாம், வால்நட் எல்லாம் சேர்ந்துருக்கிறதால மூளையோட வளர்ச்சிக்கும் குழந்தைகளுக்கு மிகவும் நல்லதுங்க. நட்ஸில் அதிகமான ஃபைபர் கண்டென்ட் இருக்குங்க. குழந்தைங்க அத்திப்பழம், திராட்சைப்பழம் இதெல்லாம் வந்து தனியாக கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த கிரனோலாவில் எல்லாமே சேர்ந்து இருக்கிறதால குழந்தைங்க சாப்பிட்ருப்பாங்க விரும்பி. நல்ல சூடான பால் சேர்த்துட்டு தேனையும் அது கூட மிக்ஸ் பண்ணிங்க. வேணும்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாங்க.
நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேங்க granola. அதில் சர்க்கரை பாகு ஊற்றி போட்டிருக்கேன். நீங்கள் நான் ஐ பட்டனில் கொடுக்குறேன், அதை பார்த்துக்கோங்க. இது போல் ரெசிபீஸ்க்கு நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கூடவே அந்த பெல் ஐக்கானையும் ஆன் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.